என் தங்கப்பிள்ளையே, பிரதோஷத்தினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியலில் என் குழந்தையே, உனக்கு உன் தாயானவள் இன்று பேரதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த நாளில் உன் அம்மா உனக்கு ஒரு உத்திரவாதம் கொடுக்கின்றேன். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் அதிரடி திருப்பமாகவும் எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில் உனக்கான வெற்றியாகவும் உறுதியாக கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, இதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையாக நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய நேரம் இது. இன்று எக்காரணம் கொண்டும் என்னை தள்ளிவிடாதே. என்னுடைய சக்தி மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக இன்று என் வாக்கினை நீ முழுமையாக கேட்டு விடுவாய். என் குழந்தையே, ஒரு சில உறவுகளின் சுயரூபம் என்னவென்று தெரியும் பொழுது மனது அதிகமாக வலிக்கத்தான் செய்யும். இவர்களையா இத்தனை நாள் நாம் உயிராய் உறவாய் நினைத்து கொண்டிருந்தோம் என்று உனக்கு நிச்சயமாக மனது வலிக்கத்தான் செய்யும். அது உண்மைதான் அல்லவா? இவர்களை உயிராய் உணர்வாய் உறவாய் நினைத்து ஏமாந்தது உன்னுடைய தவறுதானே. அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், எந்த ஒரு உறவையும் முழுமையாக நீ நம்பிவிடாதே என்று. யாரையும் அவ்வளவு சுலபமாக நம்மால் நம்பிவிட முடியாது. ஆனால் நீயோ ஒருவர் நம்மிடத்தில் நல்லபடியாக பேசிவிட்டார்கள் என்றால் உடனே அவர்களை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றாய். அவர்கள் மீது உனக்கு ஒரு துளி அளவு கூட சந்தேகம் வருவதில்லை. அவர்களின் மீது உனக்கு சிறு துளி அளவு கூட மனதிற்குள் எந்த ஒரு எண்ணங்களும் வருவதில்லை. எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த வெற்றிகளையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சுற்றி வருகின்ற இந்த உறவுகள் எல்லாம் என்னவாக இருந்தாலும் சரி, நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னிடத்தில் யாரும் உண்மையான அன்பை எதிர்பார்த்தால் நீ நிச்சயமாக அதனை மறுக்காமல் அவர்களுக்கு கொடுத்து விடு. என் குழந்தையே, உயிரோடு இருக்கும் பொழுது உன்னுடைய அழுகை யாருக்கும் கேட்பதில்லை. மரணத்திற்கு பிறகு யார் அழுதாலும் அது உனக்கு கேட்கப் போவதில்லை. அதனால் வாழ்க்கையின் யதார்த்தமான நிலைகளை புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் சரியாக என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு.
என் குழந்தையே, கள்ளிச்செடி என்று அறிந்த பிறகு அதற்கு எத்தனைதான் அன்பு காட்டினாலும் நிச்சயமாக அந்த செடியானது அதனினுடைய உண்மையான குணத்தை மாற்றப்போவது கிடையாது. அதுபோலத்தான் இந்த மனிதர்களும். நாம் அவர்களின் உண்மையான குணம் தெரிந்துவிட்ட பிறகும் அவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு மாற்றங்களையும் நீ எதிர்பார்க்க கூடாது. என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் ஒரு 3 ஆயுதம் உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். இந்த 3 ஆயுதமும் உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த ஆயுதம் உன்னை பாதுகாப்பு கவசமாக நின்று உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறக்காதே. முதலாவது ஆயுதம் மௌனம். அமைதியாக எதையும் எதிர்கொள்ள துணிந்து விட்டால் இந்த மௌனம் உன்னிடம் பிரச்சனைகள் வராமல் உன்னை பாதுகாக்கும். அடுத்ததாக உன்னுடைய புன்னகை வந்த பிரச்சனைகளை எல்லாம் எளிதாக தீர்த்து வைக்கும். மூன்றாவதாக தனிமை. பிரச்சனைகள் எல்லாம் எதற்காக வந்தது என்பதனை உன்னை யோசிக்க வைக்கும். இந்த 3 மிகப்பெரிய கவசங்களும் உன்னிடத்தில் இருக்குமானால் என் பிள்ளை, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் நீ எளிதாக எதிர்கொண்டு விடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக உன் கைகளில் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொள். இல்லை என்றால் உனக்கு கிடைக்க வேண்டியது யாரிடத்தில் முயற்சிகள் இருக்கின்றதோ அவர்களுக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டங்கள் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, பிரதோஷத்தின் விடியலில் நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் இன்று சிவபெருமானினுடைய அருளோடும் நிச்சயமாக நந்தி தேவரினுடைய அருளோடும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷங்கள் கிடைக்கும் அல்லவா? என் குழந்தையே, எல்லா நேரமும் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நினைத்து நான் வரும் பொழுதெல்லாம் உனக்குள் தோன்றுகின்ற ஒரு விதமான பதற்றம், இந்த வாழ்க்கையை பற்றிய உனக்குள் இருக்கின்ற அந்த பயம்தான் உனக்கு எதையும் கிடைக்க விடாமல் செய்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ உண்மையாகவும் உணர்வோடும் இருக்கின்ற பட்சத்தில் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நாம் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பது உன் மனதில் இருக்கின்ற நிலையான எண்ணமாக இருக்கும் பொழுது, அதை நீ தெய்வத்தின் முன்னால் எப்பொழுதும் எடுத்துச் சொல்லும் பொழுது எந்த நிலையிலும் தெய்வம் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உன்னை தெய்வம் முன்னின்று காப்பாற்றும் என்பதனை என் குழந்தை எப்பொழுதும் நீ உணர்ந்து கொள்வாய். இனி எதற்காகவும் வருந்த வேண்டாம். எந்த நிலையிலும் என் குழந்தை நீ உன்னுடைய நம்பிக்கையை விட்டுவிட வேண்டாம். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் உனக்கான பேரதிர்ஷ்டங்களை என்னவென்று நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் உனக்கே உனக்கானதாக நம்பிக்கையோடு எடுத்து காட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை கடந்த ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்துவிட்டேனானால் அதன் பிறகு இந்த வராகியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் பிள்ளையை, உன்னுடைய வெற்றியை நான் உனக்கு நிறைவாகவும் மன நிம்மதியோடும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எதையுமே அரையும் குறையுமாக என் குழந்தை நீ விட்டு விடாதே. எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது போல பெற முடியவில்லை என்றால் அதற்காக வருத்தப்படாதே. இதைவிட நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக விடு. இதைவிட சந்தோஷமான ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு என் பிள்ளையே. அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு தெய்வத்தின் அருளால் நீ எதையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. என் குழந்தையே, நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் தேவையில்லை. நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் தொடர்கதை அல்ல. அதனால் எதையும் கடந்து இந்த நாளில் நமக்கான வெற்றியை பெறப்போகிறோம் என்பதனை நீ நம்பு. என் பிள்ளையே, ஏதேதோ விஷயங்கள் உனக்குள்ளிருந்து உனக்கான வெற்றியை உனக்கு கொடுக்க முயற்சி செய்திருந்தாலும் நீ அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தால் மட்டும்தான் அது உனக்கு கிடைக்கும். நீ அதனை உன் வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் அது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும். அதனால் எதையும் உணர்ந்து எதையும் தெரிந்து நல்ல மனநிலையோடு நீ இருந்து கொண்டிரு. நிச்சயமாக சந்தோஷம் என்ற ஒன்று உன்னை பின்தொடர்ந்து வருவதை உன்னால் சரியாக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.
நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனநிலை மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, சர்வசாதாரணமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் எதுவும் யாருக்கும் கிடைத்துவிடவில்லை. அடுத்தவர்களை பார்த்து ஏக்கம் கொள்கின்ற நாம் அவர்கள் என்னென்ன முயற்சிகளை செய்து இந்த வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் என்பதனையும் நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எப்பேற்பட்ட மாற்றங்களை எல்லாம் கண்டு இந்த வாழ்க்கையில் அவர்கள் வெற்றியை அடைந்தார்கள் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய இந்த சூழ்நிலையை எல்லாம் புரிந்து கொண்டாயானால் உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உறுதியாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நேரமும் நமக்கு கிடைத்தது போல கஷ்டங்களோ துன்பங்களோ யாருக்கும் கிடைக்கவில்லை என்று நினைக்கிறாயல்லவா? ஆனால் அவரவர் இடத்தில் நின்று பார்த்தால்தான் தெரியும் அவரவர்கள் பட்ட துன்பங்களும் வேதனைகளும் என்ன என்பதனை. அதனால் எதற்கும் சட்டென்று மனமுடைந்து விடாதே. எந்த விஷயத்திற்காகவும் சட்டென்று என் குழந்தை மனம் பதற்றமடைந்து விடாதே. உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தரும் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக என்றும் இருந்து கொண்டிருக்கட்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ எந்த ஒரு விஷயத்தையுமே கடந்து செல்லும் பொழுது அந்த விஷயத்திலிருந்து உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கத்தான் செய்யும். முடிந்து விட்டது என்று பலர் நினைக்கையில் அந்த இடத்தில் யார் மீண்டும் உதயமாக நினைக்கிறார்களோ அதுதான் அவர்கள் வெற்றியின் தொடக்கமாகும். எல்லோராலும் அது நடந்து முடிந்து விடுவதில்லை. ஆனால் என் குழந்தை, நீ நினைத்தால் அது நிச்சயமாக நடக்கும். நீ நினைத்தால் இது நிச்சயமாக உன் வாழ்க்கையை மாற்றி காட்டும். இந்த நேரத்தில் எதையும் தொலைத்து விடாதே. இந்த தருணத்தை நீ விட்டு விடாதே. நடக்கக்கூடிய நன்மைகளை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை என்னவென்று தெரிந்து கொண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். அனுபவத்திடமிருந்து அதிகமாக கற்றுக்கொள். தீயை படித்து தெரிந்து கொள்வதை விட தீண்டி காயம் பெற்றால்தான் தெரியும் அதன் அருமை என்னவென்று. அந்த அனுபவம் எப்போதும் உன்னை சுட்டு கொண்டே இருக்கும். ஒவ்வொரு முறை அந்த தீயை பார்க்கும் பொழுதும் இனிமேல் அதை நாம் தொடக்கூடாது, அதை நம்மை சுட்டுவிடும் என்கின்ற ஒரு அனுபவம் உனக்கு மனதிற்குள் அப்படியே நின்று கொண்டிருக்கும். அதனால் எந்த ஒரு காரியத்தையுமே வாழ்க்கையில் மேலோட்டமாக சென்றுவிட வேண்டும் என்று நினைக்காமல் எந்த விஷயத்திலும் அதற்குரிய அனுபவத்தை பெற்று அதனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் அது போதும். நிச்சயமாக எல்லாமும் உனக்கான உண்மைகளை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் குழந்தையே, நம்மை சரியாக புரிந்து கூட முடியாதவர்களிடத்தில் நாம் எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அதற்கு பலனில்லை. ஏனென்றால் உன்னை புரியாதவர்களுக்கு உன்னுடைய வார்த்தைகளும் ஒருபோதும் புரியாது. அதனால் யாரிடத்திலும் எதையும் நிரூபிக்க போராடி, யாரிடத்திலும் எந்த விஷயத்தையும் நீ உறுதிப்படுத்த போராடி இங்கு எந்த கஷ்டங்களையும் தூக்கி சுமக்காதே. நிச்சயமாக உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்ல விஷயங்களை நடத்திவிட என் குழந்தை நீ எப்பொழுதுமே சரியானபடி முயற்சிகளை செய்து கொண்டே இரு. இவை அத்தனையும் என்றுமே உன்னை சந்தோஷப்படுத்தும். இவை அத்தனையுமே என்றுமே உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரங்கள் எல்லாம் இனி உனக்கானதை இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்தமாக மனநிறைவோடு கொடுக்க வேண்டி வர வேண்டுமல்லவா? இனி என்ன நடந்தாலும் சரி, கண்ணில் ஈரம் கசிய விட்டவர்களை கஷ்டப்பட்டு கடந்து விடு. கடவுளை தவிர யாரும் இங்கு உனக்கு உறுதுணையாக இருக்கப் போவது கிடையாது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிரு. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் உணர்த்தி கொடுக்கட்டும். உன்னோடு என்றும் இந்த வராகி துணை இருக்கிறாள் என்பது உன் மனதிற்குள் பதிந்துவிட்டால் இனி யாரையும் தேடி நீ அலைய வேண்டிய அவசியமில்லை. நீ யாரென்று உனக்கு தெரியும் என்றால் அதை யாருக்கும் தெரியப்படுத்த நினைக்காதே. நிச்சயமாக ஒரு நாள் தெய்வம் அதை தெரியப்படுத்தும். மற்றவர்கள் மத்தியில் நீ யார் என்பதனை தெய்வம் அதனை உணர்த்தும். நீ யார் என்பதனை, உன்னுடைய திறமை என்னவென்பதனை தெய்வம் மற்றவர்களுக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையை நீ கடந்து வாழப்போகின்ற வாழ்க்கை இன்று இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானினுடைய அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்தே தீரும். ஓர் அதிரடி மாற்றம் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக நின்று உன் வெற்றியை பெறும் வரையில் நீ எந்த இடத்திலும் எதனையும் விட்டு விடாதே. நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ எக்காலத்திலும் மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.